Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே 1ஆம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக் கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். விருச்சிகம் விருச்சிக ராசிக்கான மே மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஆரம்பத்திலேயே ஒரு அற்புதமான கிரக பயிற்சி அமைய போகுது. குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து அமர்ந்து உங்களுடைய ராசியை நேரா பார்க்க போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை. உங்களுடைய ராசி இந்த மாதம் மிக பிரகாசம் அடைய போகுது. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உயரப்போகுது. உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் செவ்வாய் 5ஆம் இடத்துல ராகுவோட இணையிறார். அது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அதனால உங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மன தைரியம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதையெல்லாம் நிவர்த்தி செய்யற விதமா உங்களுடைய ராசி ஒளி பெறதுனால இந்த நிகழ்வுகள்லாம் நடக்காது. உங்களுக்கு பாசிட்டிவான நிகழ்வுகள் தான் நடக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகவே இருக்கும். உங்களுக்கு மனசுல புத்துணர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கையில ஒரு பிடிப்பு உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு எதையும் சாதிக்கிற ஒரு வலிமை ஏற்படும். எதையும் சமாளிக்கிற ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். இதுவரைக்கும் குரு 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பல கடன்களை ஏற்படுத்தினார். அதையெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு முன்னோடியான ஒரு மாதமா இந்த மாதம் இருக்க போகுது, மே மாதம். இந்த மே மாதத்திலிருந்து விருச்சிக ராசிக்காரர்களுடைய பொற்காலம் ஆரம்பமாகுது. உங்களுடைய 2ஆம் அதிபதி குரு தான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதனால குடும்ப அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கண்டிப்பா இந்த மாதம் இந்த வருடத்துல நடந்துரும். இந்த மாதம் திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கு, திருமண ஏற்பாடுகள் செய்யறதுக்கு மிகச்சிறந்த மாதம். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். சுப நிகழ்ச்சிகளும் ஏற்படும். குடும்பத்துல அமைதி நிலவும். உங்களுடைய வாக்கு பலிக்கும். இது வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பில்லாத இடத்துல இனிமே உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு ஏற்படும். மதிப்பு கொடுப்பாங்க. நீங்க போகிற பக்கமெல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். இது வரைக்கும் உங்களை ஒரு பொருட்டா நினைக்காதவங்க கூட உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
சனி 4ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா வேலை செஞ்சுட்டு இருக்கார். அதனால உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, உடல் நலக்குறைவு, அலைச்சல், எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை பல முறை முயற்சி பண்ணி அதற்காக அலைஞ்சு திரிஞ்சு தான் உங்களால் அந்த காரியத்தை சாதிச்சிருக்க முடியும். ஆனால் இனிமே உங்களுக்கு ஓரளவுக்கு சனியோட கடுமைகளை தெரிய விடாம உங்களுக்கு குருவோட பார்வை உங்களோட ராசி மேலே படுறதுனால சனி தர தொல்லைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு குறையும். ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் இத்தனை நாளாக பார்த்துட்டு இருந்தது, கடந்த ஒரு வருடமாகவே பார்த்துட்டு இருந்தது. அதனால உங்களோட மனசுல பல குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த ஒரு வருட காலமாகவே நீங்க ஒரு நிம்மதியா இல்லை, எப்ப பார்த்தாலும் ஒரு குழப்பத்திலேயே இருந்தீங்க, ஒரு பிரச்சனையிலேயே இருந்தீங்க, ஒரு டென்ஷனாகவே இருந்தீங்க, ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையே உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும், மனதில் ஒரு சந்தோஷம் கொஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதம்தான். ஆனால் 5ஆம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இருக்கிறது கொஞ்சம் குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துகிற ஒரு அமைப்பு. ஆனாலும் குருவோட பார்வை உங்களோட ராசி மேலே விழுறதுனால குழந்தை பாக்கியத்திற்கு நிரந்தர தடை எதுவும் இல்லை. இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு பல கடன்களை ஏற்படுத்தினார். ஆனால் இப்போ இனிமே நீங்கள் அந்த கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல வருமானம் ஏற்படுற சூழ்நிலை, நல்ல வேலை கிடைக்கிற சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுடைய 10ஆம் அதிபதி சூரியன் தான் 6ஆம் இடத்துல உச்சமா இருக்க போறார். அதனால வேலை தேடிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதாவது ஒரு டெம்பரவரி ஜாப்பு எங்கே போனாலும் ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதத்துக்குள்ள அந்த வேலையில இருக்க முடியாம அடிக்கடி வேலை மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், ஒரு நிரந்தர வேலை கிடைக்கும், ஒரு நிரந்தர வருவாய் ஏற்படுற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண தடைகள் எல்லாம் விலகிடுச்சு, திருமணத்திற்கு நல்ல அமைப்பு ஏற்படுது. கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல ஒற்றுமை இருக்கும், குடும்பத்திலையும் அமைதி இருக்கும். நீங்க கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கணும்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு அதற்கான நல்ல கிரக சூழ்நிலை நிலவுது. நீங்கள் உங்களுடைய நண்பர்களோடையோ அல்லது உறவினர்களோடையோ நீங்கள் தாராளமாக கூட்டு தொழிலெலாம் ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த மாதம் சுக்கிரன் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில சுப செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகிறதுனால உங்களுக்கு சுப செலவுகளும் இந்த மாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மே மாதத்திலிருந்து ரொம்ப உற்சாகமாக இருக்க போறீங்க. உங்களுக்கு நன்மைகள் நடக்க தொடங்கிடுச்சு. அதை நடக்கிறத இந்த மாதம் உணர்வீங்க. இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியின் வாசலை திறக்கிற ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகுது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.